السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. وقال النبي صلى الله عليه وسلم: لا يصلح آخر هذه الأمة إلا ما صلح به أولها، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்குரிய ஜாமியா அல் ஹிதாயா அரபிக் கல்லூரியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க பிரமாண்டமான கண்கொள்ளா காட்சியாக இருக்கக்கூடிய இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த ஸ்தாபனத்தினுடைய நிறுவனரும் முதல்வருமான என்னுடைய பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல்ஹாஜ் டாக்டர் எம் சதீதுத்தீன் ஃபாசில் பாகவி ஹதரத் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய ஜாமியாவினுடைய உதவியாளர்களே, ஆலோசகர்களே, ஆரம்பமாக கிராத் ஓதிய சங்கைக்குரிய சித்திக் அலி ஹதரத் அவர்களே, வரவேற்புரை நல்கிய சங்கைக்குரிய சதகத்துல்லா ஹதரத் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய சங்கைக்குரிய முகமது இஸ்மாயில் ஹதரத் அவர்கள், அதேபோல் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் இலியாஸ் ஹதரத் அவர்கள், ஐக்கிய சமாதான பேரவையினுடைய செயலாளர் முஜீபுர் ரஹ்மான் ஹதரத் அவர்கள், அதனுடைய தலைவர் சங்கைக்குரிய ஹாமித் பக்ரி ஹதரத் அவர்கள், LMT பள்ளியினுடைய தலைமை இமாம் சங்கைக்குரிய ஃபக்ருத்தீன் ஹதரத் அவர்கள், சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய செயலாளர் சங்கைக்குரிய மௌலானா ஹாஃபிஸ் எம் அப்துல் காதர் சிராஜ் ஹதரத் அவர்கள், இங்கே தங்களுடைய திருக்கரங்களால் சனது வழங்கி பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு காலகட்டத்தினுடைய நிலைகளுக்கு ஏற்ப சில நல்ல வழிகாட்டுதல்களை சொல்லி அமைந்த எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை சென்னை மாவட்டத்தினுடைய மேன்மை மிக்க தமிழக அரசு காதி ஹதரத் கிபிலா அவர்களே, இங்கே பேசி விடைபெற்றிருக்கக்கூடிய வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியினுடைய சங்கைக்குரிய முதல்வர் ஹசரத் கிபிலா அவர்களே, இந்த ஜாமியாவினுடைய ஆற்றல் மிக்க உஸ்தாத்மார்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, வருங்கால வாழ்வு தாழ்வதற்கு பொறுப்பேற்க இருக்கின்ற இளைய சமுதாயத்தவர்களே, இந்த நிகழ்வை கீழிருந்து மிக சிறப்பான முறையில் கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, பட்டம் பெற்ற கண்ணியமான ஆலிம்களே, மீண்டும் ஒரு தடவை ஒரு சலாமை சொல்லி என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்வியினுடைய மாண்பு குறித்து இந்த உலகத்தில் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அல் இல்மு ஹயாத்துல் இஸ்லாம், இல்மு என்பது இஸ்லாத்தினுடைய உயிர் நாடி என்று சொல்வார்கள் ஹதரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இஸ்லாத்தினுடைய உயிர் நாடியே கல்விதான் என்று சொல்வார்கள். ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், மன் அராத துன்யா ஃபஅலைஹி பில் இல்ம், வமன் அராதல் ஆஹிரா ஃபஅலைஹி பில் இல்ம், வமன் அராதஹுமா ஃபஅலைஹி பில் இல்ம். துன்யால கண்ணியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். ஆகிரத்தில் மேன்மை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். இரு உலகத்திலும் நீங்கள் மேன்மை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். கல்வி என்பதுதான் ஒரு மனிதனுடைய கண்ணியம், கீர்த்தி, உயர்வு, அதிகாரம் எல்லாம் கல்வியில் தான் அமைந்திருக்கிறது என்பதை பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அதனுடைய சிறப்பு நமக்கு எல்லாம் தெரியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். அவன் மகா கருணையாளன், குர்ஆனை கற்றுத்தந்தான், மனிதனை படைத்தான் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானே. படைச்ச பிறகுதான் கற்றுக் கொடுக்க முடியும், படைத்த பிறகுதான் கற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே படைத்த அருள் அற்பஜலம் மக்கினியால் அழியாமல் காவல் செய்து கற்பமதில் வைத்துருவாய் கலந்ததன்பின் தாரணையில் ஆக்கி என்னை தான் வளர்த்து காத்த ஒரு காரணனே நீ எனக்கு காப்பு என்று சொல்வார்களே சர்க்கரையின் தவஞானி தென்னாட்டினுடைய ரூமி பீர்முதப்பா அவர்கள். மனிதனை உருவாக்கக்கூடிய ஆற்றல் சாதாரணமானதல்ல. ஆனால் படைத்த அந்த அருளை விட படிப்பித்த அருளை அல்லாஹ் மேன்மைப்படுத்தி சொல்கிறார். சங்கைக்குரியவர்களே, எனக்கு பின்னால் இங்கே ஒரு சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்த இருக்கின்ற இந்த மஹதி இஸ்லாமிய கல்வி அறக்கட்டளையினுடைய பொதுச் செயலாளரும் வருங்காலத்தில் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய முக்கியமான பொறுப்பை ஏற்க இருக்கின்ற சங்கைக்குரிய அபுதாஹிர் ஹஸரத் அவர்கள் அது சம்பந்தமா இன்னும் சில விஷயங்களை விளக்கமா அவர்கள் சொல்வார். சங்கைக்குரியவர்களே, அதனாலே பட்டம் பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு விஷயங்களை பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அருமையான ஆலிம்கள் இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. எங்களுடைய உஸ்தாமார்கள் எங்களுக்கு சொல்லி தந்தார். நான் பட்டம் பெறுகின்ற நேரத்தில் எங்களுக்கு சனதை தந்து துஆ செய்து எங்களுக்கு வசியத்தை செய்ய எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அல் பாக்கியாத்து சாத்திஹாத் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் சங்கைக்குரிய சையீத் அப்துல் ஜப்பார் ஹதரத் அவர்கள் சொன்னார். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் மனதில் நினைவில் இருக்கிறது. அல்லாஹ் அதை பேணி நடக்கும் நசீபையும் தர வேண்டும். ஹதரத் அவர்கள் சொன்னார்கள், ஒரு லாரி நிறைய பெட்ரோலை ஏற்றி கொண்டு ஒரு வண்டி போய் கொண்டிருந்துச்சு. பெட்ரோல் டேங்க் மேல பூரா ஏற்றிட்டு ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த வண்டி நின்றுச்சு. ஏன் நின்றுச்சுன்னு கேட்டா வண்டிக்கு பெட்ரோல் இல்லைன்னு சொன்னாங்க. வண்டியில பெட்ரோல் இல்லை, அதனால நின்றுச்சுன்னு சொன்னாங்க. நாம் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் நம்ம வண்டி சீரா ஓடணுமானா நமக்குள்ள பெட்ரோல் அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது வேண்டும் என்று அதற்கு அவர்கள் சொன்னார். ஒழுக்கமுள்ள வாழ்க்கை, கல்வியினுடைய முதல் நோக்கமே நம்முடைய உள் பிரகாசத்திற்கு தான்.
நம்மை வெளிச்சப்படுத்துவதற்கு தான். கல்வி என்பது நம்முடைய அறியாமையை போக்குகிறது, பிறரின் அறியாமையை போக்குவதற்கு காரணமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட கல்வியினுடைய முதல் பிரயோஜனமே நம்முடைய உள் வெளிச்சம், இதயத்தினுடைய வெளிச்சம். அதுதான் கல்வியினுடைய பிரதான நோக்கம் என்று ஹதரத் அவர்கள் சொன்னது இன்றும் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியம். அதை மாத்திரம் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சேவையாற்றக்கூடிய, இருவரும் கல்வியையும் சிறப்பாக கற்றிருக்கக்கூடிய, அதிலேயும் வித்தியாசமாக இங்கே ஆச்சரியமாக ஆலிம் ஓதிக்கொண்டே ஹாஃபிதுகளாகவும் சனது பெற்றிருக்கக்கூடிய, அதுக்காக வேண்டி தனி எடுப்பு இல்லை என்று சொன்னாலும் கூட தங்களுடைய சொந்த முயற்சியினால் இங்கே ஹாஃபிதாகவும் ஆகியிருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஆலிம்களை, ஹாஃபில்களை உளமாற பாராட்டுகிறேன். அல்லாஹ் உங்களுடைய எதிர்காலத்தை எல்லா நிலையிலும் பாக்கியமானதாக ஆக்கியருள்வானாக என்று நான் துவா செய்து கொள்கிறேன். உளப்பூர்வமாக தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கைக்குரியவர்களே, நீங்கள் ஓதி மதரசாவுடைய பெயருங்கிறது ஹிதாயா. நம்முடைய சனது வழங்கி உரையாற்றிய, அரபியில் உரையாற்றிய ஹதரத் அவர்கள் ஒரு ஹதீஸை பேசும் பொழுது சொன்னாங்க, லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அல்ஹம்து ஓதாம தொழுகை இல்லைன்னு சொன்னாங்க. லா ஸலாத்த இல்லா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அந்த அல்ஹம்துல ஒரே ஒரு துஆ தான், ஒரே ஒரு துஆவை தான் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். மற்றதெல்லாம் அல்லாஹ்வுடைய புகழ், மகத்துவம், மேன்மை, அதுவெல்லாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் எல்லாம் ஒரே ஒரு துஆ தான். இஹ்தின யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தான். மதரசாவுக்கு அற்புதமான பெயரை தேர்ந்தெடுத்திருக்கிறார், ஹிதாயா. இந்த ஹிதாயத்துங்கிறது இருக்கிற நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் சாதாரணமானதல்ல. உலகத்தில் அல்லாஹ் தஆலா மனிதர்களை அனுப்பியதனுடைய நோக்கமும் கூட ஹிதாயத்தை பெறுவதுதான். குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன். பூமிக்கு போங்க, சொர்க்கத்திலிருந்து கீழே போயிருங்க, எங்கிட்ட இருந்து ஹிதாயத்து வரும். அந்த ஹிதாயத்தை பற்றி கொண்டால் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஒரு பயமும் இல்லை, நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம். வாழ்க்கையினுடைய நோக்கமே ஹிதாயத்தை பெறுவதுதான். வாழ்க்கையினுடைய நோக்கமே ஹிதாயத்துன்னா என்ன? என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சங்கைக்குரிய கலீல் அகமது ஹதரத் அவர்கள் ஹதரத் சொல்லுவாங்க, அரபியில் உள்ள சில வார்த்தைகள்ல தமிழ்ல தர்ஜுமா செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. பரக்கத்துக்கு தமிழ்ல அர்த்தம் செய்ய முடியாதுன்பா. ஹதரத் கொஞ்சம் வித்தியாசமா பேசுறாரு, தமிழ்ல பரக்கத்து இல்லைன்னு சொல்லுவாங்க. அரபியில உள்ள அந்த பரக்கத்துங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் சொல்றது என்ன அர்த்தம் சொல்றாங்க சொல்லுங்களேன்? அபிவிருத்தி. அது அர்த்தம் எப்படி சொல்ல முடியும்? அளவு கம்மியா இருக்கும், எல்லாத்துக்கும் பயன்படும். காலம் கம்மியா இருக்கும், எல்லாத்துக்கும் பயன்படும். அது பரக்கத்துங்கிறது விசாலமான அர்த்தம் கொண்டது. அது தமிழ்ல ஒரு வார்த்தையில அர்த்தம் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் ஹிதாயத்துங்கிறது. ஒரு வார்த்தையில் அதற்கு அர்த்தம் சொல்லி முடிக்க இயலாது. ஒரு வார்த்தையிலே அந்த ஹிதாயத் என்பதற்கு அர்த்தம் சொல்லி முடிக்க முடியும். ஹிதாயத்துங்கிறது நீங்க எல்லாம் இந்த வருஷம் தான் பைபால் ஓதிருப்பீங்க. ஹிதாயத்துல்லாஹி தத்தனவ்வ அன்வா, அது பல வகைகள். ஹிதாயத்துங்கிறது விசாலமான அர்த்தம் கொண்டது. ஹிதாயத்துல் ஃபித்ரா கிதாபுகள்ல பிரிப்பாங்க. ஹிதாயத்துல் ஃபித்ரா இயல்பிலேயே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு ஹிதாயத். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபைன்ன الطفل عندما يصل الثدي الى فمه யுல்ஹம் இம்திசாசுஹு. ஒரு சின்ன பையன் பிள்ளை பிறந்த உடனே தாய் வந்து தன்னுடைய மடுவிலே பிள்ளையை பால் குடிப்பதற்காக வைக்கும் பொழுது அந்த பிள்ளை வாயை சப்பி அந்த பாலை உறிஞ்சுகிறது அல்லவா, அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு ஹிதாயத், ஃபித்ரத்தில் இயல்பிலே உள்ள ஒரு ஹிதாயத். அது மாதிரி ஒரு மனிதனுடைய ஹவாஸ் அவயவங்கள் அது செயல்படுவதற்காக பார்த்தால் அது கண்ணினுடைய வெளிச்சம் வரக்கூடிய ஒரு நிலை, இதுவெல்லாம் அது ஒரு ஹிதாயத். ஹிதாயத்துல் அக்ல் அறிவு ரீதியான ஒரு ஹிதாயத். உலகத்திலே எல்லாம் அறிவு பெற்றது என்று சொன்னாலும் கூட எல்லாத்தையும் விட மனுஷன் தான் உயர்ந்த அறிவு உள்ளவன். நம்முடைய முஹித்தாலில் ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு சிங்கத்தினுடைய வாய் அப்படி பிளப்பானவன். அங்கிருந்து சிங்கம் வந்துச்சான், கற்பனை தான், பாத்தியா பாத்தியா என் வலிமையை பாத்தியா அப்படின்னு அந்த மனுஷன் அந்த சிங்கத்தை பார்த்து கேட்பானா. சிங்கம் சொல்லுமா, நீ வரைஞ்சதுனால அப்படி வரைஞ்சிருக்கிற, நான் வரைஞ்சா அப்படி வரைய மாட்டேன், வேற மாதிரி இருக்குன்னு நினைச்சா. அப்ப உண்மையிலேயே நாம் வந்து கல்வியை பெற்றவர்கள் தானால் உலகத்தினுடைய பிராணிகள் கல்வியை பெற்றதா என்றால், உலகத்தில் பிராணிகளுக்கு அல்லாஹ் சில ஹிதாயத்தை சில கல்வியை கொடுத்திருக்கிறான். ஒரு காகத்திடத்திலிருந்து நாம 5 பாடம் படிக்கணுமா? ஒரு காகத்திடத்திலிருந்து, காகத்தை பொறுத்த வரையிலே அதிலிருந்து நாம் 5 பாடங்கள் படிக்க வேண்டியது இருக்கு. காகத்தை பொறுத்த வரையிலே அது சீக்கிரமாக போய் ஓய்வெடுக்கும். காணாமலே புணர்தல், சால உற்றாரோடு உண்ணல், உறவாடல், மாலை குளித்து மனைப்புதல். தீட்சணியமான அறிவுள்ள பிராணி பிராணிகளே காகம் மட்டும்தான். பார்க்கறதுக்கு என்ன ஒரு லெவல் மாதிரி இருக்கலாம், ஆனா உலகத்திலேயே புத்திசாலியான பறவை காகம் தான். தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவோம், காக்கை நோக்கறியும் கொக்கு டப்பறியும் சொல்லுவோம். காக்கை நோக்கமிருந்து முப்பது ஏற்ப செயல்படக்கூடிய ஒரு திறமை காகத்துக்கு இருக்கு. நல்ல வெள்ளை சட்டை எல்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு 60 கிலோமீட்டர் வேகத்தை வண்டியில வர்றாருன்னா இங்க இருந்து எச்சம் போட்டா கரெக்டா எப்படி அவர் மேலே விழும் அப்படின்னு அதுக்கு கரெக்டா கணிச்சு சப்புன்னு கொண்டு போட்டோம். அதுக்கு தெரியாது முப்பது நாளுக்கு ஏற்ப. இந்த காகத்திடத்திலிருந்து படிக்க வேண்டிய பாடம் 5 பாடம் இருக்கிறோம். அதிகாலை எழுந்தரித்தல், தஹஜ்ஜுக்கெல்லாம் முடிச்சிடும், நம்மால் தான் தூங்கிட்டு இருக்கான். அதிகாலை எழுந்தரித்தல், காணாமலே புணர்தல், சால உற்றாரோடு உண்ணல், உறவாடல், மாலை குளித்து மனை புகுதல். உலகத்துல மனுஷனுக்கு முத முதல்ல எப்படி தபன் செய்யறது அடக்கிறதுங்கிறது கற்றுக் கொடுத்ததே காகம் தான். அல்லாஹ் குரான் குர்ஆன் சொல்லு. காகத்திலிருந்து பாடம் படிக்க வேண்டியது இருக்குது. உலகத்து பிராணிகள் எவ்வளோ பிராணிகளிடத்திலிருந்து நாம பாடம் படிக்க வேண்டியது இருக்குது. உலகத்துல
இந்த கரப்பு அந்த தேள் இருக்குதாங்க, தேளினுடைய உணவு எதுன்னு சொன்னா எறும்பு. தேள் வந்து எறும்பு சாப்பிடும். ஆனா தேளுக்கு கொண்டாட்டமான ஒரு உயர்ந்த ஒரு உணவு, நம்ம பாஷையில இருக்க ஏதாவது வச்சுக்கோங்க, உயர்ந்த உணவு அப்படின்னு சொன்னா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சி கிடைச்சிருச்சுன்னா தேள் விடாது. ஆனால் இந்த கரப்பாம்பூச்சி தேள் எப்படி பிடிக்குது? தேள் இருக்குது, அது ஸ்லோ மோஷன்ல தான் நடக்கும், ரொம்ப வேகமாலாம் போக முடியாது. கரப்பாம்பூச்சி நடக்கும், வேகமா போகும், தேவைப்பட்டா சொல்றீங்க பறக்கும். இப்ப பறக்கக்கூடிய அந்த கரப்பாம்பூச்சிய இந்த தேள் எப்படி போய் பிடிக்குது என்றால், அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்த உடனே இந்த தேள் தன்னுடைய உடம்பை ஒரு மாதிரி வளைச்சி லேசா டான்ஸ் ஆடிக்கிட்டே பக்கத்துல போகும். அழகு எங்கேயுமே ஆபத்து தானே, அழகு எங்கேயுமே இந்த அழகுல அப்படியே மயங்கி போய் நிற்குமா. தேர்ல என்ன அழகு இருக்குது நமக்கு தெரியாது, அதை பார்க்குற கரப்பாம்பூச்சிக்கு அந்த பார்வை தெரியும். அதுல மயங்கி போய் அப்படியே நிற்குமா. பக்கத்துல போய் ஒரு கோடை போட்டு தனக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளும். உணவை தேட அல்லாஹ் கற்றுக் கொடுத்த ஹிதாயத்துக்கு வரலாம். உலகத்து பிராணிகளிடத்தில் நாம் பாடம் படிக்க வேண்டியது இருக்குது. எவ்வளவு பிராணிகள். முதல்ல இருக்குதுங்க, அது ஒரு அசைவு பிராணி, அசைவு பொருள் தான் சாப்பிடும். சாப்பிடும் பொழுது பல் எடுக்கிறது எங்கேயாவது மாட்டிக்கிறது இல்லையா? நம்ம என்ன தேசிய பழக்கம், கையை விட்டு வெளியில எடுத்துருவோம், அல்லது குச்சி வச்சு குத்திடுவோம், இல்லைன்னா ஈறுகள்ல வலி வந்துடும். அது மாதிரி இந்த முதலை அப்படித்தான். அதனுடைய ஈறுகளுக்கு மத்தியில கழிவுகள் உள்ளே பட்டு இருக்கும் பொழுது வலி ஏற்படும். அதனால் நீர்நிலைகள் வாழக்கூடிய அந்த முதலை ஒரு ஓரத்துல போய் இருந்து வாயை பழந்துட்டு நிற்குமா. யார் உள்ள போறது? முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடான்னு சொல்லுவாங்க. முதலையும் சரி ரவுடியும் சரி ஒன்னை பிடிச்சா வரமாட்டான். யார் உள்ள போறது? அதுக்குன்னு ஒரு போறதுக்கெல்லாம் வச்சிருக்கிறான் சில பிராணிகளை. கோகிமான ஒரு பறவை இருக்குது. அது மாதிரி தலையிலே ஒரு சதை வளர்ந்த அப்படிப்பட்ட பறவைகள் எல்லாம் உலகத்தில் அந்த குருவிகள் இருக்கிறதே, அதெல்லாம் உள்ள போய் உட்கார்ந்து கழிவுகளை எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டு அதனுடைய ஈறுகளுக்கு மத்தியில் உள்ள கழிவுகளை எடுத்து சாப்பிட்டதற்கு பின்னாலே தன்னுடைய கூர்மையான அழகினால் அதனுடைய ஈரல ஒரு படும் பொழுதுக்கு வலி வரும் முதலை. அதனால வாயை மூடும். துன்யாவிலேயே கீழ்த்தாரையை அசைக்கக்கூடியவர்கள் தான் எல்லாரும், மனிதன் உட்பட எல்லாரும். தஸ்லீம் மஞ்சிகளே ஓய் தந்துட்டாங்க. மேல்தாரை அசைக்கக்கூடிய ஒரே பிராணி முதல்ல மட்டும்தான். மேல்தாரை அசைக்கக்கூடிய ஒரே பிராணி முதல்ல மட்டும்தான். அதனால இந்த முதல்ல வாயை மூடும். ஈரல வலி வந்த உடனே வாயை மூடும், உள்ள போய் நிக்குது. வாயை மூடுற நேரத்துல தன்னுடைய தலைப்பகுதியில் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த தசையால் சதையால் ஒரு குத்து குத்தும் இல்லையா, வாயை பழக்கம் வெளியில வந்து வெளியில வர்ற வழி தெரியாம உள்ள போகாது. நம்ம வீட்டுல ஒரு பூனை குட்டிங்க வெளியில வர்றது வழி தெரியாம உள்ள வரவே செய்யாது. அல்ல அதுக்கெல்லாம் ஒரு அறிவை கொடுத்துதான் இருக்கலாம். நம்ம கையில இருந்து வேணா கீழே விழுந்து முட்டை உடஞ்சிருக்குது. என்னைக்காவது கோழி முட்டையிட்டு உடஞ்சிருக்குதா?
அப்படி ஒரு சதவீதம் அப்படிலாம் நிக்காது, கரெக்டா அது முட்டையிடும். அது முட்டையிட்ட இடத்துல இருந்து உடஞ்சு போகாது. நம்ம கையிலிருந்து வேணா எத்தனையோ முட்டை தவறி இருக்கும். அப்ப உலகத்து பிராணிகளுக்கு மத்தியில் அறிவு இப்படி இருக்க, மனிதன் தான் அறிவாளன் என்று சொல்கிறோமே, அதற்கும் நமக்கு மத்தியில அறிவுல வித்தியாசம் என்னன்னு சொன்னா, மனிதன் தான் கற்கிறான், கற்றுக் கொடுக்கிறான். உலகத்து பிராணி அப்படி இல்லை. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால சிலந்தி பூச்சி எப்படி அந்த குகையில கூடு கட்டுச்சோ, இந்த காலத்துல அப்படிதான் கூடு கட்டும். இல்ல, இது நவீனமான காலம். நம்முடைய டாக்டர் அவர்கள் இவ்வளவு அற்புதமான ஒரு இடத்தை கட்டி இருக்கிற மாதிரி காலத்துக்கு ஏற்ப நம்மளும் வித்தியாசமா கெட்டுவோம்னா சிலந்தி அப்படியெல்லாம் கெட்ட அது தன்னுடைய அறிவை வளர்க்கவோ வளர்த்துக் கொள்ளவோ பிறருக்கு போதிக்கவோ தெரியாது. அதனாலே மனிதன் தான் பிமா குன்தும் துஅல்லிமூனல் கிதாப வ பிமா குன்தும் தத்ருசூன், கற்கிறீர்கள், கற்றுக் கொடுக்கிறீர்கள். அதான் மனிதனுக்கு உண்டான சிறப்பு. அதில் இந்த ஹிதாயத்துங்கிறது இருக்குது. நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். நினைத்தாலே மனதிற்கு இன்பம் அளிக்கக்கூடிய உன்னதமான ஒரு சொற்றொடர் இந்த ஹிதாயத்துங்கிற வார்த்தை. ஹிதாயத்துங்கிற வார்த்தை. அதற்கு இமாம் பைதாயி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே ஹிதாயத்தினுடைய விளக்கம் சம்பந்தமாக அவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில், ஹிதாயத்தை பற்றி அவர்கள் விளக்குகின்ற நேரத்திலே இதற்கு இமாம் பைதாயி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார், இந்த ஹிதாயத் என்பது இருக்கிறதே, வ ஹிதாயத்துல்லாஹி தத்தனவ்வஉ அன்வாஅன் லா யுஹஸீஹா அத்துன், எண்ணிக்கையில சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளவு விசாலமான அர்த்தம் கொண்டது. ஆனாலும் இந்த நான்குக்குள் அடக்குகிறேன்னு சொல்வார். ஹிதாயத்தினுடைய அர்த்தத்தை இந்த நான்கிற்குள் நான் அடக்குகிறேன் என்று சொல்வார்கள். இதற்கு இமாம் பைதாயி ரஹ்மத்துல்லாஹி அல் அவ்வலு இஃபாதத்துல் குவல்லதி பிஹா யதமக்கனுல் மர்உ மினல் இஹ்திதாஇ இலா மசாலிஹி. தன்னுடைய வாழ்க்கையில எது நல்லது, இது நல்லது, இது நல்லது, இதை செய்யறது நல்லது என்ற ஒரு ஆரம்பமான ஒரு நிலை இருக்கிறது ஹிதாயத்தின் முதல் பாகம். கல் குவத்தில் அக்லியா வல் ஹவாசில் பாத்தினத்தி வல் மசாஇல் லாஹிரா, வெளிப்படையான அந்தரங்கமான உள் உணர்வுகள் தெளிவா ஒரு விஷயத்தை விளங்குறான். இது செய்யறது நல்லது, இங்க ஓதுறது நல்லது, இங்க ஓத போடுறது நல்லது, இங்க அப்படி செய்யறது நல்லதுன்னு விளங்குறான் அல்லவா? இது ஹிதாயத்தினுடைய முதல் வகை. இரண்டாவது வஸ்ஸானி நஸ்பு தலாஇல் அல் ஃபாரிகத்தி பைனல் ஹக்கி வல் பாத்தில் வஸ்ஸலாஹி வல் ஃபஸாத். எது சலாஹ், எது ஃபஸாது, எது நல்லது, எது கெட்டது, எது குழப்பமானது, ஆபத்தானது, எது ஹக்கு, எது பாத்தில் என்று பிரித்தறிவிக்கூடிய அந்த அறிவு, இது ஒரு ஹிதாயத். உலகத்தில் இன்னைக்கு எல்லாரும் அப்படி பிரிச்சு அறிகிறானா? இது ஒரு உறுதிமொழி எடுக்கும் பொழுது அன்பான மௌலவிகள் சொன்ன ஒரு வார்த்தை, உலகத்துல மனோ இச்சைகளுக்கு எந்த குழப்பங்களுக்கு நாங்க ஆளாகாம அதில் ஈடுபடாம எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், தற்காத்துக் கொள்வோம் சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு மக்கள்கிட்ட தீன் எப்படிங்க இருக்குது? ஒரு ஆள் சொல்றார் குர்ஆன் ஹதீஸ் எப்படி நடப்பேங்கிறார். என்ன, அவர் ஒரு புத்தகம் படிச்சிருக்கிறார், கீழே ஒரு புத்தகத்தை வச்சிருப்பார், அதை பார்த்து அவர் குர்ஆன் ஹதீஸ் சொல்றார். அதுல 7 12 3 19 நம்பர் எழுதியிருக்கு, அதை பார்த்து சொல்றார். அவன் சொல்றதையாவது முழுசா கேட்கிறாரா? அப்படி சிலது இவருக்கு பிடிக்குது, இது எனக்கு ஒத்து இருக்குது, அதனால இதை செய்யறேன். அது அவருக்கு பிடிக்கலைங்க. அப்ப இவர் குர்ஆன் ஹதீஸும் நடக்கல, யார வழிகட்டு ஒரு கூட்டத்தை பின்பற்றினு சொல்றாரு அவரையும் பின்பற்றி நடக்கல. அவர் பின்பற்றி நடக்கிறது என்னன்னா தன்னுடைய மனோ இச்சை. வாழ்க்கையில வழிகட்டிற்கு அடிப்படையே மனோ இச்சை பின்பற்றுவது. சாமிரியினுடைய சொல். சாமிரி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹி வாங்க போயிருக்கும் பொழுது அங்கிருந்து வர்றதுக்குள்ள எல்லா சேட்டையும் பண்ணி வச்சுட்டான். ஏன் பார்த்து பாடுபடுத்தின, ஏன் இந்த சேட்டை பண்ணேன்னு பொழுது சப்பரத்திலே நப்சி, என் மனசுல சரின்னு பட்டுச்சு அதனால செய்தேன்னு சொன்னான். இன்னைக்கு உலகத்தில் பல பேருடைய தீன் அதுதான், அவன் மனசுக்கு சரின்னு பட்டது, மனசுக்கு சரிப்பட்டதை தீன் என்று நினைப்பது அது மார்க்கத்தினுடைய சுன்னத் ஜமாஅத்தினுடைய கொள்கை அல்ல. ரசூல் சொல்வார்கள், லா இஸ்லஹு ஆகிரு ஹாதிஹில் உம்மா இல்லாமா சலஹ பிஹி அவ்வலுஹா. நம்முடைய முன்னோர்களான நன்மக்கள் எந்த வழியிலே சென்று வெற்றி பெற்றார்களோ அந்த வழியை பின்பற்றுவதுதான் வெற்றியை தேடி தரும் என்று சொல்றார். அதனாலே ஹிதாயத்தினுடைய இரண்டாவது வகை அது பைனல் ஹக்கி வல் பாத்தில் வஸ்ஸலாஹி வல் ஃபஸாத். எது ஃபஸாது எது சலாஹு, அது மாதிரி எதுவெல்லாம் ஹக்கு எது பாத்தில் என்று விளங்குவது. மூணாவது ஹிதாயத் என்பது அல் ஹிதாயத்து பி இர்சாலிர் ருசுலி வ இன்சாலில் குதுபி, வேதங்களை இறக்கி அதன் வழியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வழியை எடுத்து நடப்பதற்கு அந்த குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் தஆலா அதை பல ஆயத்துகளின் வழியாக சொல்கிறார். நாலாவது ஹிதாயத் உச்சமானது அதுதான். ஐ யக்ஷிஃப அலா குலூபிஹிம் ஸராயிர் வ யுரீஹிம் அல் அஷ்யா கமா ஹிய பில் வஹி அவ் பில் இல்ஹாமி வல் மனாமாத்தி ஸாதிகா. ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கணும் அப்படி பார்க்க தெரிகிறது, ஒரு விஷயத்தை எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்குகிறது. நபிமார்களுக்கு அல்லாஹ் வஹியை கொண்டு அறிவித்தான். நமக்கு இல்ஹாமாத்துகளை கொண்டு, நல்ல மனாம்களை கொண்டு, சாலிஹீன்களுடைய வழிகாட்டுதலை கொண்டு ஒரு மனிதன் பெறக்கூடிய இந்த ஹிதாயத் இருக்கிறதே அதுவும் மிக உன்னதமானது. ஹிதாயத் என்பது பல வகை. அந்த உன்னதமான பேரை ஹஜ்ரத் அவர்கள் தேர்ந்தெடுத்து இங்கே வைத்திருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் பரலான 17 ரக்காத்தினுடைய தொழுகையிலையும் மறக்காம கேட்கிற துஆ ஒன்னே ஒண்ணுதான், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். யா அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தாய். ஹிதாயத் எங்கே கிடைக்கும்? நன்மக்கள் நடந்த பாதை, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அருள்மிக்க நன்மக்கள் பாதையிலே தான் அந்த ஹிதாயத்து கிடைக்கும் என்பதையும் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் தஆலா அந்த சீதேவிகளுடைய வழியில் சென்று இரு உலகத்தில் வெற்றி பெற்ற நல் அடியார்களில் அல்லாஹ் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. மனதிற்கு ரொம்ப ஆனந்தமாகவும் நிறைவுமாகவும் இருக்கிறது. மிக சிறப்பான ஒரு ஸ்தாபனத்தை இரு உலகத்தினுடைய நல்ல தரமான கல்வியையும் அதேபோல் ஓதிக்கொண்டு ஹிஃப்தை மனப்பாடம் செய்த அந்த ஒரு நிலையை நினைத்து பார்க்கும் பொழுதும் பல்வேறு துறைகளிலும் மேம்பட்டு தாங்கள் உயர்ந்து வருகிறீர்கள். காலத்திற்கேற்ற உயர்ந்த கல்விகளை எல்லாம் கற்றிருக்கிறீர்கள். அதை கொண்டு சமூகத்திற்கு சிறப்பான முறையில் வழிநடத்துவதற்கு நாஃபியான நீங்கள் பெற்ற கல்வியை அல்லாஹ் பயனுள்ள கல்வியாக ஆக்கி அருள் புரிவானாக. சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொண்டு நம்மையும் ஹிதாயத்தை பெற்றவர்களாக மற்றவர்களுக்கும் ஹிதாயத்திற்கு காரணமானவர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக என்று துஆ செய்து கொண்டு கொடுக்கப்பட்ட நேரம் ஆயிட்டதுனால என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.